யூனிவர்சல் படத்தோட டேரக்டரு பாடலாசியர் ப்ரொடியூசர் எல்லாமே நான் ஆக்சுவலாக இந்த படம் ரொம்ப சிரமப்பட்டு இந்த தேட்டர் ரிலீஸுக்கு வந்திருக்கோம் ஆக்சுவலாக டீம் சப்போர்ட் தான் போயிட்டுருக்கோம் எல்லாமே நீங்கள் அடுத்து வர குட்டிகள் பொறுத்து ரிலீஸ் படம் நீங்கள் என்னென்னு பார்த்துருக்கீங்க சொல்லலாம் ஜிபி ராமர் வந்து மெயின் ரோல் பண்ணிட்டு இருக்காரு படத்தில் ஒரு நல்லா பண்ணியிருக்காரு போயிட்டு அரவிந்த் ராஜ் சாரி ரொம்ப அரவிந்த் ராஜ் இவர் தான் படத்துக்கு பெரிய பலமே எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் அரவிந்த் ராஜ் நான் இந்த படத்தோட மியூசிக் டேரக்டர் ஸ்ரீஜா சினிமாஸ் தயாரிச்சு டேரக்டர் எங்கள் அண்ணன் மாதிரி அவர் இந்த படத்தில் இந்த ஒரு மனுஷன் புஷ் பண்ணி இது வரைக்கும் கொண்டு வரலன்னா ரொம்ப கஷ்டம் அவ்வளோ எஃபர்ட் போட்டு இன்னைக்கு நாங்கள் இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது கூட சொன்னேன் கடைசியாக சாதிச்சிட்ட அப்படின்னு ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே எல்லாரையும் இழுத்துட்டு வந்த ஒரு ஆள் இவர் ஸோ பாட்டெலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க இங்கே எல்லாரோட ட்ரீம்ஸும் இப்போ உங்கள் கையில் இருக்கு நீங்கள் தான் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும் அண்ட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்ஸ் சார் எழுதியிருக்காரு சிங்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவில இருந்து அர்வன் விக்டோரியா பாடியிருக்காங்க அதுக்கப்புறம் ராஜேஷ் கிரி பாடி இருக்காரு பத்மலதா மேம் பாடி இருக்காங்க சுர்முகி மேம் பாடியிருக்காங்க ஸோ பாட்டெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்க ரீ ரெக்கார்டிங்ஸ் பார்த்துருக்கீங்க உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும் ஏன்னா சின்ன படம் நாங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன படம் உங்க எல்லாரோட சப்போர்ட்டா எங்களோட அடுத்த ஸ்டெப் நாங்கள் போறதுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம் நமஸ்தே எல்லாருக்கும் நான் ஷில்பா சி இந்த ஒரு சினிமாதி சாங் பண்ணியிருக்கேன் சார் சஞ்சய் சார் சான்ஸ் கொடுத்திருக்காரு சர்வனன் சார் எனக்கு காண்டாக்ட் பண்ணி இப்படி இருக்கு சொல்லி கூப்பிட்டாரு ஆக்சுவலி தமிழ் தப்பாக பேசுகிறதும் மன்னிச்சிருங்கோ எனக்கு அவ்வளோ தமிழ் வராது ஸோ தே எனக்கு ஃபஸ்ட்டு இது எந்த தமிழ் மூவி சான்ஸ் கொடுத்தா சாருக்கும் சர்வணனுக்கும் சஞ்சய் சாருக்கும் ரொம்ப நன்றி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க பாருங்கோ இன்னும் முன்னாடி நல்லா சான்ஸ் கிடைத்தா இன்னும் நல்லா நானும் ஆக்ட் பண்ணுறேன் தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் இந்த பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தில் நான் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன் எனக்கு வாய்ப்பு செந்தில் ராஜன் அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லியிருக்கேன் இந்த படத்தில் மியூசிக் ராஜ் நல்லா பண்ணியிருக்காரு பத்திரிகையாளர்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணி இந்த படம் வெற்றி படமாக அமைகிறதுக்கு என்னோடய எல்லாத்தோட சப்போர்ட் ரொம்ப தேவை ரொம்ப நன்றி சார் சரிங்க சார் இந்த படம் சப்ஜெக்ட் வந்து பாக்கியராஜ் படம் சப்ஜெக்ட் மாதிரி ஒன்று இருக்குது ஓகே சரிங்களா அதுக்கப்புறம் வந்து தனுஷ் படம் பண்ண மாதிரி இருக்குது அந்த அந்த எடுத்து வந்தீங்களா

உங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் சார் அடுத்து பாத்தீங்க யூஸ் ஆகும் வாரம் 10 கூட ரிலீஸ் ஆகும் சார் ஓகே நான் அந்த ஃபீட்பேக் நல்லா தான் கொடுப்பேன் இந்த படமா வந்து ஃபீட்பேக் நல்லா தான் கொடுப்பேன் சரிங்க ஒரு அளவு தேவைப்பட்டா குறிப்பாட்டு சொல்லுவோம் ஆனா வந்து அந்த படத்தை எதுவே நான் நாசம் பண்ண மாட்டேன் ஓகே ஒன்னு இருக்கு இந்த வாரம் 10 படம் இருக்கு ஓகே சரிங்க பெரிய பெரிய படங்களும் இருக்கு சின்ன படமும் ஒரு ஏழு படம் இருக்கு உங்களுக்கு எப்படி தியேட்டர் கிடைச்சிருக்கு இருக்கு எப்படி நீங்க சர்வே பண்ண போறீங்க அதை அதுக்குள்ள ஆக்சன் டேஷன் ஜெனிஸ் சார் தான் பார்த்துட்டு இருக்காரு ஒரு ஐம்பது தேட்டர் பிளான் பண்ணிருக்கோம் அது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கேட்டதுக்கெல்லாம் ஓரளவுக்கு வாங்கி கொடுத்தாப்புல மதுரை கரூர்லாம் கேட்டு வாங்கி கொடுத்தாப்புல மற்ற இடத்துலாம் ஆர்டர் ஆகும் சொல்லி ஃபாலோ பண்ணிருக்காப்புல நல்லா தான் போயிட்டு இருக்கு சார் கொஞ்சம் ஆ சூப்பராக கருவில் எடுத்து சார் பெருசாக ப்ரொடக்ஷன்ல ஆமாம் சார் பெருசாக ப்ரொடக்ஷன் கம்பெனி யாரும் கிடையாது ஆமாம் ஆமாம் சார் கருவு புது லொக்கேஷன் நம்ம லோக்கல் எடுத்துடலாம் பசங்கள் நடிச்ச பசங்கள் எல்லாமே நியூ பேசுறாங்க எல்லாமே ராமநாதபுரம் எல்லாமே நியூ ஆமாம் அல்ல மீ பே சினிமா ஐடியா இல்லாத பசங்க தான் எல்லாம் சேர்த்து பண்ணுவோம் ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸாக சார் ஸ்டார்ட் பண்ணி பண்ண படங்கள் சார் டெலிவிஷன்ல பாப்புலராக நான் வச்சிருக்கீங்க இப்போ கதாநாயகம் வச்சிருக்கீங்க ஓகேங்க சார் நார்மலாக பார்த்திங்கன்னா அந்த டெலிவிஷன் முக்கியமான ஒரு டெலிவிஷனில் வந்து படங்கள் பண்ணாங்க அவங்க படத்தை வந்து ப்ரொமோஷனுக்கு டெலிவிஷன் சப்போர்ட் பண்ணுறாங்க ஓகேங்க சார் நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷனுக்காக ஆ போயிருக்காங்க போயிருந்தாங்க கூப்பி கொடுத்தா கலக்கு கலக்குவார் சாம்பியன் டென்னில் வந்து நாங்கள் போய் ஃபஸ்ட் லீஸ் பண்ணுவோம் அமைதி தான் பண்ணி கொடுத்தாங்க டிஜிட்டிங் தான் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க

அனைவருக்கும் வணக்கம் வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேர் சரவணன் இந்த படத்தில் ஒரே ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன் நல்லபடியாக வந்திருக்கு கிட்டத்தட்ட கோவிட் முடிஞ்ச டைமில் அந்த சாங் நாங்கள் ஷூட் பண்ணோம் ஜஸ்ட் ஒன் டே தான் ஒரே ஒரு நாளில் ஷூட் பண்ணி முடித்தோம் அந்த சாங் வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் சார் நன்றி சொல்லிக்கிறேன் பத்திரிகை அனைவருக்கும் வணக்கம் அது அந்த படத்தில் டீட்டெயில் நாகராஜ் அரவிந்த் ரஸ் சார் ரொம்ப மியூசிக் நல்லா பண்ணிடுறாங்க லேஜர்மன் கோர் நல்லா பண்ணிடுறாங்க சாங்ஸ் நல்லா வந்துருக்கு பத்திரிகை நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும் மக்களும் அனைவரும் மிகவும் சப்போர்ட் பண்ணணும் படம் வந்து வாழ்ந்துட்டு பத்திரிகை அனைவருக்கும் வணக்கம் இது எங்களோட முதல் படம் நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்கோம் உங்களோட மீடியா சப்போர்ட் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆனால் அனைத்து நண்பர்களும் இந்த படத்தை கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணிக்கொடுங்க இதுதான் எங்களோட முதல் படம் நாங்கள் எல்லாம் டீம் ஒர்க்காக பண்ணோம் நண்பர்களாக சேர்ந்து பண்ணியிருக்கோம் உங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நான் மாரிஸ் ராஜா இந்த படத்தில் ஒரு சாங்கில் டான்ஸ் பண்ணியிருக்கோம் ராமர் சார் கூட அதுக்கு முன்னாடி ஒரு சீன் பண்ணியிருக்கோம் ரொம்ப நல்லா வந்திருக்கு டேரக்டர் செந்தில்ராஜன் சார் வந்து அது ஒரு கதாபாத்திரத்துக்கு எவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட் பார்த்துட்டு நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூப்பிட்டு கொடுத்துருந்தாரு ரொம்ப நல்லா வந்திருக்கு சாங்கு நல்லா டான்ஸ் பண்ணியிருக்கோம் அவர் கூட அந்த படத்தில் வாய்ப்பு எழுத்த செந்தில்ராஜன் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இசையை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அரவிந்தராஜ் சார் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு எனக்கு எல்லா சாங்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அதில் பிஜிஎம் எனக்கு ஒரு ரிண்டாக கேட்டிருக்கேன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு கண்டிப்பாக அது வாங்கி எல்லாத்துக்கும் அதை சென்ட் பண்ணணும் ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ படத்தை வெற்றி பெற செய்யுங்க அனைவருக்கும் வணக்கம் ஆக்ஷன் அடுத்த படமா இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக அது வாங்கினா இது இலவசம் வருது ஒரு தொலைக்காட்சி பிரபலம் திரு ராமர் அவரை ஹைலைட் பண்ணி தான் டைரக்டர் வந்து தன்னுடைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போய்ட்டுருந்தாங்க சூழ்நிலை காரணமாக வர முடியல இருந்தாலும் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சின்ன சின்ன பாட்டு இருந்தாலும் சரி அவங்க பெருசாகப்படுத்துகிறது இருந்தாலும் சரி அவங்க எல்லாருமே கூட ரோல் கொடுத்து நின்றுருக்காங்க பொதுவாக சினிமா பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜில் கம்யூனிட்டியில் எதுவுமே எல்லாம் ஒரே கம்யூனிட்டி சினிமான்றது ஒரே லாங்குவேஜ் ஒரே கம்யூனிட்டி தான் ஸோ இதில் வந்து கரூர் அப்படின்ற ஒரு இடத்துலேருந்து வந்து நண்பர்கள் இணைஞ்சி ஒரு ப்ராஜெக்ட் உருவாக ட்ரை பண்ணியிருக்காங்க அமெச்சூரான ஒரு ஃபில்ம் மேக்கிங்கில் தான் அவங்க தங்களை போட்ரை பண்ண ட்ரை பண்ணுறாங்க நாங்கள் வந்து புது முயற்சி புது டீம் அப்படின்றத காட்டுறாங்க தன்னோடக்க தொடவே இருக்காங்க குறைகள் இருக்கு இருந்தாலும் கரூர் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சொல்லுவோம் தொழில் ரீதியாக அது வந்து ஒரு பெரிய ஒரு களம் அந்த இடத்துல வந்து சினிமாவுக்கு அப்படின்றது வரவங்க ரொம்ப கம்மி இப்போ ரீசெண்டாக வர ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ இவங்க வந்து இது மூலமாக நிறைய பேர் உள்ள வருவாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா அங்கே தொழில் நிறைய செழிப்பாக இருக்குது சினிமாவுக்கு தேவை நல்ல இன்வெஸ்டர்ஸ் ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூவான ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வரதுக்கு நல்ல இன்வெஸ்டர்ஸ் கார்ப்பரேட்ஸ் கார்பரேட்ஸ் அவங்க பண்ணிட்டு இருந்தால் கூட இண்டிபெண்ட் பீப்புள் வரணும் நிறைய புது கண்டென்ட்ஸ் உருவாகணும் அதுக்கு இவங்க ஒரு ரூட் கொடுத்துருக்காங்க இன்னும் இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தால் கூட இவங்க வர்றது இவங்க பரப்பில் இன்னும் ஒரு பெரிய கேங்கை உள்ள வர வைக்கும் அது மூலமாக நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் நல்ல படைப்புகள் உருவாகும் மிஸ்டர் செந்தில் வரைக்கும் அவர் இப்போ ரீசெண்டில் நண்பர்கள் மூலமாக அறிமுகமாகி அவங்க எங்கள் கூட இருந்து இது உங்கள் நிறுவனம் மூலமாக அந்த படம் வரணும் அப்படின்றத முழுமையாக நம்பி அந்த சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றத ஒத்துக்கிட்டு முழுமையாக நம்மகிட்ட நம்பி ஒப்படைச்சு டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ எங்களுக்கு கெய்ட் பண்ணுறதுன்றது சிரமங்களில் தாண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்களுக்கு கேட் பண்ணுறது நல்ல டீம் நல்ல ஹியூமன் பியிங் கண்டிப்பாக நூறு ஒரு இருபது வருஷம் கிட்டத்தட்ட ட்ராவலில் ஷார்ட் ஃபிலம்ஸ்லாம் எடுத்து தன்னோட தொழிலையும் மேனேஜ் பண்ணிட்டு அதுக்கான கஷ்டமான விஷயம் நம்ம சினிமாக்குள்ளே பொதுவாக நாங்கள் சொல்கிறது சினிமாக்குள்ளே முழுமையாக இருக்கணும் இந்த கலைத்துறையில் முழுமையாக இருக்கணும்னு சொல்லுவோம் இவங்க அதையும் பேலன்ஸ் பண்ணி இதுக்கான டைமை டெடிகேட் பண்ணி பண்ணியிருக்காங்க மிஸ்டர் அருண் அப்புறம் இந்த டீம்ஸ் மியூசிக் டேரக்டர்லேருந்து டெக்னீஷியன் எடிட்டர் வந்து எல்லாமே சப்போர்ட் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணவங்க வரைக்கும் கூட வந்திருக்காங்க ஹாப்பி இந்த படம் தேட்டரில் ஒரு காம்பேக்டான ஒரு ரிலீஸ் நாங்கள் கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கோம் அந்த வேலண்டைன்ஸ் டே ஒரு பெரிய ரிலீசஸ் இருக்கிற வீக்கெண்ட் இருந்தாலும் நாங்கள் நம்பி வரோம் ராமர் அவர் ஒரு போஸ்ட் வேலையில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு எல்லாத்துக்கும் மேலே இறைவர்களோடு இந்த படம் நல்லபடியாக வெளியே வரும்னு நம்புறேன் ஒரு சொல்லம்மா நமக்கு இந்த படம் ரிலீஸுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுவேன் அருண் அருண் அவர் சொல்ல மறக்கட்டேன் பார்த்த பர்செல்லாம் சொல்ல பண்ணிட்டேன் அருண் தான் பயன் சப்போர்ட் எனக்கு ரிலீஸுக்கு அப்புறம் மியூசியில் தான் பயங்கர மிகப்பெரிய சப்போர்ட்டு அப்புறம் கினிசை எல்லாருமே சப்போர்ட்டு அழுத்த சொல்லுறதுக்கு சொல்ல மாட்டேங்குது சார் சொல்லு சரிவார் சார்

டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் கண்டிப்பா அதை இம்ப்ரெஸ் பண்ணுச்சு அதை தாண்டி எனக்கு வந்து சில படங்கள் வந்து நாங்கள் கண்டென்ட் பார்க்காமலேயே கமிட் பண்ணுவோம் அது வந்து ஹியூமன் பீய்க்காக எனக்கு இதில் ரெஃபர் பண்ணி இன் மூலமா ரெண்டு மூணு நண்பர்கள் ஜெய் டிஓபி அவர் வந்து இந்த படத்துல ஒரு பெண்ணு அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க எல்லாமே இந்த படம் தினேஷ் கிட்ட வரணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு கொண்டு வந்தாங்க ஸோ அந்த அன்புக்காக இது கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இந்த படத்தை கொண்டு போகிறார் இவ்வளோ குறை நிறைகள் எல்லாமே எங்களுக்கும் தெரியும் அவங்களுக்கும் தெரியும் தாண்டி அவர் நம்பிக்கையோடு இருக்கார் நான் சரி பண்ணி ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் இதை கரெக்டாக கொண்டு போயிட்டேன் என்னோட ட்ராவல் திரும்ப நான் சினிமாக்குள்ள ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கார் அதுக்காக தான் அந்த ப்ராஜெக்ட் நான் தேங்க்யூ தேங்க்யூ லாஸ்ட் டைம் லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படம் ஓகே அப்போ எந்த படம் சின்ன படம் லீஸ் பண்ணல ஆமா ஏன்னா இந்த வீக் வந்து ப பத்து படம் மேலே ரிலீஸ் ஆகும் சரிங்களா இதுல வந்து நீங்க ராமர் படமும் உள்ள இருக்கோம் வர்றீங்க இப்போ வந்து ஏன்னா ஏன் அந்த அந்த கேப் குடுக்குறீங்க ஏன் இவ்ளோ டைட்டான விஷயத்துல வர்றீங்க சுநிலைதான் காரணம் ஏன்னா அந்த படத்துக்கு சென்சார் விஷயங்கள்ல சில கரெக்ஷன்ஸ் விஷயங்கள்லாம் இருந்தது டெக்னிக்கலா என்ன நான் என்ன கேக்குறேன்னா சென்சார் எல்லாம் ஓகே கேட்டு எல்லாம் ஓகே ஆனா வந்து இப்போ இந்த வீக் பத்து படம் ரிலீஸ் ஆகுது சோ எது ஏன்னா நம்மளே நிறைய படம் பாத்துக்கனே இருக்கும் எல்லா படமும் பாக்கறோம் ஒரு படம் ஒண்ணுமே இல்லாம ஒண்ணுமே நல்ல படம் கூட கண்ணுக்கு தெரியாம போயிடுது ஸோ அது இதெல்லாம் நம்ம வந்து ஒரு மேனேஜ் பண்ணுவோம் என்ன பண்ணுவீங்க சிரமங்கள் இருக்குது பட் இது யூனிக்னஸ் என்னன்னா அந்த படத்துக்கு பார்க்குறேன் இது வரைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்ம மீடியா பீப்புளாக இருக்கட்டும் ப்ரொடக்ஷன் வேல்யூலாம் தாண்டி அந்த ராமர் படம் அப்படின்றது வந்து சிலருக்கு இருக்கு மாற்றுக்கிறதுக்கு நிறையா இருக்குது இருந்தால் கூட ஒரு நோன் ஃபேஸ் மாதிரி இருக்காங்கன்றனால இந்த படத்துல ஒரு அட்டன்ஷன் இருக்குது இவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவுட்டோர் ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே அவங்க ஊர்லேயும் சரி சென்னையிலையும் சரி பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இந்த வேலூலில் பார்க்கும்போது தேட்டருக்கு ஒரு மினிமம் நாங்கள் டார்கெட் பண்ணுறது பிசி சென்டர்ஸ் தான் ஸோ மல்டிப்ளெக்ஸில் எந்த அளவுக்கு வருவாங்கன்னு தெரியல பிசி சென்டர்ஸில் இந்த படத்துக்கான ஒரு பொட்டென்ஷியல் ஆடியன்ஸ் இருப்பாங்கன்னு நாங்கள் நம்புறோம் அதனால தான் தைரியமாக இந்த டேட்டில் வந்திருக்கோம் ஓகே தேங்க்யூ வந்து நம்மளோட மீடியா நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் அதாவது கரூர் மண்ணில் எல்லாமே புதுமுகங்களாக இருந்து விஜய் டிவி ராமராணா மட்டும் வச்சு ஒரு விதை போட்டிருக்கோம் அது வந்து இன்னைக்கு சென்னையில் இங்கே முன்னாடி தொழில் விட ஆரம்பிச்சிருக்குது உங்களோட எல்லா எல்லாத்தோட சப்போர்ட்டும் இருந்து நாங்கள் மேலும் வளர உங்களோட துளைப்பு